எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு திருவண்ணாமலையில ஒரு மிகப்பெரிய விஷயம் நடந்துட்டு இருக்கு. அது எத்தனை பேருக்கு தெரிஞ்சிருக்கும் தெரியல. என்னன்னா வந்துட்டு ஆஹ், சோன நதி அப்படின்ற ஒரு காட்டு பகுதியில இருக்கக்கூடிய ஐநூத்தி நாற்பத்தி ஐந்து மரங்களை வெட்டிட்டு அரசு வந்துட்டு என்ன யாத்திரை நிவாஸ் அப்படின்ற ஒரு சொகுசு பங்களாக்கள் நிறைந்த ஒரு இடத்தை வந்து அமைக்கிறதுக்காக திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. இது வந்து தேசிய பசுமை தீர்ப்பாயம் வந்துட்டு இத மரங்களை வந்து அழிக்க கூடாது அப்படின்னு ஏற்கனவே வந்து கோர்ட்ல கேஸ் போட்டிருக்காங்க. இன்னும் கூடிய சீக்கிரம் அதுக்கான தீர்ப்பு வரும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த நேரத்துல வந்து இந்த மாதிரி வந்து ஐநூத்தி நாற்பத்தைந்து மரங்களை வெட்டி அங்க வந்து இந்த யாத்திரை நிவாஸ் அப்படின்ற வந்து சொகுசு தங்கும் விடுதி அமைக்கிறதுக்கு திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. ஆஹ் இப்பதான் சென்னையில வர்தா புயல்னால வந்துட்டு ஐந்தாயிரத்துக்கும் அதிகமான மரங்கள் வந்துட்டு ஐந்தாயிரத்துக்கும் அதிகமான மரங்கள் வேரோட சாஞ்சிடுச்சு. சில தன்னார்வ தொண்டர்கள் எல்லாரும் சேர்ந்து சின்ன சின்னதா செடி வச்சு ஆடு மாடு அதை தின்றாம பார்த்து பார்த்து பாதுகாத்துட்டு இருக்காங்க ஒரு மரமா வளர்றதுக்கு. அது இன்னும் வளர்றதுக்கு ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் ஆகும்னு வைங்களேன். அது வரைக்கும் அதை நம்ம காப்பாத்தணும்னு போராடிட்டு இருக்கும் போது திருவண்ணாமலையில ஐநூத்தி நாப்பத்தைந்து மரங்கள் வந்து வெட்டி வேரோட வீழ்த்த போறாங்க அப்படின்றது வந்து ரொம்ப வேதனைக்குரிய விஷயமா இருக்குது. ஆஹ் இது வந்துட்டு இந்த திருவண்ணாமலை கோவிலுக்கு வந்துட்டு ஆஹ் ஒரு அறக்கட்டளை வந்து உடனடியா இந்த பணிகளை ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப வந்து ஏன் திருவண்ணாமலை தேர்வு பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, அங்க ரமணாசிரமம் இருக்கிறதுனால ஆஹ் வெளிநாடுகள்ல இருந்து வரக்கூடிய சுற்றுலாக்கள் சுற்றுலா பயணிகளுடைய எண்ணிக்கை வந்து அந்த ஊருக்கு கொஞ்சம் அதிகம். எனக்கு ஒண்ணு புரியல, இது வந்து திருப்பதி மாதிரி இதையும் ஒரு வருமானத்திற்குரிய ஒரு ஸ்தலமா பண்றதுக்காக தமிழக அரசு வந்துட்டு பண்றாங்களா அப்படின்றது ரொம்ப வேதனையா இருக்குது. ஆஹ் இந்த விஷயம் வந்து நம்ம ஒவ்வொருத்தரும் ஒரு மரம் வச்சு வளர்த்து அதை பெருசாக்கி பாக்குறதுக்கு முன்னாடி ஆஹ் இங்க இருக்கக்கூடிய இந்த ஐநூத்தி நாற்பத்தி ஐந்துக்கும் அதிகமான மரங்கள் நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடி இருந்தே பல வருடமாக வளர்ந்து நிற்கக்கூடிய மரங்கள். அந்த காட்டு பகுதியை அழிச்சிட்டு இப்படி ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்குது. இன்னைக்கு காலையில பத்து மணில இருந்து அங்க இருக்கக்கூடிய திருவண்ணாமலை சகோதரர்கள் ஆறு மணி வரைக்கும் ஆஹ் அனுமதி பெற்று ஒரு போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. எந்த ஒரு பத்திரிகையிலையும் எந்த ஒரு செய்தியிலையும் தலைப்பு செய்தியா இந்த விஷயம் வரல அப்படின்றது அவமானத்துக்குரிய விஷயம். ரொம்ப முக் ரொம்ப லீடிங்கான ஒரு பத்திரிகையில முதல் பக்கத்துல பாக்குறேன், பாலியல் வன்முறை வன்கொடுமைக்கு ஆளான நடிகைக்கு நிச்சயதார்த்தம் நடந்தது அப்படின்னு மணப்பெண் கோலத்துல அவங்களுடைய மாப்பிள்ளை பொண்ணுடைய போட்டோ போட்டிருக்காங்க.
தயவு செய்து தயவு செய்து இயற்கையை காப்பாற்ற வேண்டியது நம்ம ஒவ்வொருத்தருடைய கடமை. எந்த மதத்தை சேர்ந்தவங்களா இருந்தாலும் சரி, இந்த பூமி இம்மை வாழ்க்கை இது மாயையாக இருந்தாலும் இந்த மண்ணை தான் நம்மளுடைய பிள்ளைகளுக்கு நம்ம விட்டுட்டு போகக்கூடிய சொத்து. இத வந்துட்டு பாலைவனமா நம்ம விட்டுட்டு போனோம் அப்படின்னா இன்னைக்கு நம்ம கண்ணால பாத்துட்டு இருக்கோம், ஆஹ் உணவு பஞ்சத்துல எத்தனை லட்சக்கணக்கானவங்க உலகத்துல செத்துட்டு இருக்காங்கன்னு. திருவண்ணாமலைன்றது தமிழகத்துல ஏதோ ஒரு மாவட்டம். கோயம்புத்தூர்ல அழிச்சாங்கன்னா நான் கேள்வி கேட்கிறேன், உம் சென்னையில சேலத்துல இதெல்லாம் தான் என் நேட்டிவ், அங்க அழிச்சா நான் கேள்வி கேட்கிறேன் அப்படின்னு நினைக்கவே கூடாதுங்க. ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம சுவாசிச்சுக்கிட்டு இருக்கிற ஆக்சிஜன் மரங்கள் மட்டும் தான் நமக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கு. நீங்க உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் சரி, ஒவ்வொரு நிமிஷமும் ஆக்சிஜனை சுவாசிக்கும் ஒவ்வொருத்தரும் இங்க மரம் வெட்டப்படுவதை ஆஹ் நம்ம வந்து ஆஹ் நிறுத்தி ஆகணும். இது நம்மளுடைய பொறுப்பு, நம்மளுடைய கடமை. இதை நம்ம யாருமே மறந்துடவே கூடாது. ஆஹ் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா வந்துட்டு ஆஹ் மரங்களை வந்து வெட்டிட்டு ஒரு சொகுசு விடுதி கட்டி ஆஹ் என்ன பக்தியை வளர்த்த போறாங்க, எங்க இறைவனை பார்க்க போறாங்கன்றது ரொம்ப வேதனைக்குரிய விஷயம் இது. ஆஹ் அதனால எந்த மொழி பேசுறவங்களா இருந்தாலும் சரி, எந்த ஊர்ல நீங்க இருந்தாலும் சரி, உலகத்துல இன்னைக்கு திருவண்ணாமலையில இப்படி ஒரு விஷயம் நடக்க போகுது, இதை தடுக்கிறதுக்காக அந்த ஊர் மக்கள் எல்லாருமே வந்து ஒன்று கூடி இருக்காங்க அப்படின்றது தலைப்பு செய்தியா வர வரைக்கும் நம்ம ஒவ்வொருத்தரும் இதை பத்தி ஃபேஸ்புக்ல, வாட்ஸ்அப்ல, ட்விட்டர்ல வந்துட்டு மெசேஜை பதிவிட்டுட்டே இருக்கணும். என்னால போய் நேரடியா திருவண்ணாமலையில போராட முடியாது அப்படின்னாலும் பரவாயில்ல, இந்த சோசியல் மீடியா மூலமா இந்த மரங்கள் வெட்டப்படுவதை தலைப்பு செய்தியாக வரும் வரைக்கும் நம்மளுடைய பதிவுகளை நம்ம போட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா ஐநூத்தி நாற்பத்தைந்து மரங்கள் காப்பாற்றப்படும். நம்மளுடைய குழந்தைகளுக்கு ஒரு பசுமையான மண்ணை அப்பதான் நம்ம விட்டுட்டு போக முடியும். நிலத்துக்கு அடியிலையும் வளங்களை திரு வளங்களை எடுத்து அழிக்க பாக்குறாங்க. நிலத்துக்கு மேல ஆயிரக்கணக்கான வருஷம் வளர்ந்து நிக்கிற மரத்தையும் வெட்டுறாங்க. இது மரத்து மேல விழுற அடியா இருக்கக்கூடாது, இது நம்ம மேல விடுற விழுற ஒரு வலியா இருக்கணும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க ஷேர் பண்ணுங்க, குரல் கொடுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க, நிறைய பேருக்கு தெரியப்படுங்க. தலைப்பு செய்தி ஆகுற வரைக்கும் அந்த ஐநூத்தி நாற்பத்தைந்து மரங்கள் வந்து வெட்டப்படுவது தடுக்கிற வரைக்கும் இத இதை வந்து நம்ம ஒரு பெரிய விஷயமா கொண்டு போகணும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நன்றி.